அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் கூடா நட்பு, kural எண் எட்நூத்தி இருபத்தி நான்கு. முகத்தின் இனிய நகா அகத்தின்னா வஞ்சர் அஞ்சப்படும். முகத்தில் சிரித்து கொண்டு இனிதாக இருப்பது போல், இனிதாக நம்மிடம் பழகுவது போல் நடந்து கொண்டு மனதில் வஞ்சத்தை வைத்துக்கொண்டு இன்னாததை வைத்துக்கொண்டு நடக்கும் அந்த வஞ்சகரை பார்த்து நாம் பயப்பட வேண்டும். One has to fear the friend who smiles externally and keeps revenge or bad thoughts within his mind. அற்புதமான kural. இந்த தீநட்பு கூடா நட்பு அதிகாரம் எல்லாத்துலேயுமே நம்மகிட்ட வள்ளுவன் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இரு தம்பி, இந்த மாதிரி நட்புகளை சேர்த்திக்காத அப்படின்னு சொல்கிறது மட்டுமல்லாமல் நம்மையும் இந்த மாதிரி நட்பாக நீ இருந்துராத அப்படின்னு எச்சரிக்கிறதாகவும் நான் கருதுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு kural தான் இது. நம்ம யாருக்கிட்ட பழகினாலும் அகத்தின் அழகு முகத்தில் தெரியுங்கிற மாதிரி அகத்தையும் சுத்தமாக வச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நல்ல எண்ணங்களோட அவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணங்களோட முகத்திலும் அதே மலர்ச்சியை காண்பித்து நாம் பழக வேண்டும். மாறாக முகத்தில் மட்டும் மலர்ச்சியை காண்பித்து சிரித்து கொண்டு, உதட்டில் மட்டும் சிரிப்பை வரவழைத்து கொண்டு, உள்ளத்தில் கருவி கொண்டு எரிந்து கொண்டு பொரிந்து கொண்டு பொறாமை கொண்டு ஒருவரிடம் பழகக்கூடாது. அப்படி பழகினால் நாம் வஞ்சகர்கள். அதுபோல் நம்மிடமும் இப்படி பழகுவார்கள். ஆள் பார்த்தா பெருசாக இருப்பாங்க, உருவம் பெருசாக இருக்கும், எப்பவுமே முகத்தில் ஒரு போலியான புன்னகை இருந்து கொண்டே இருக்கும். அவர் அப்படி போலியாக புன்னகைத்து கொண்டே இருக்கிறதுனால அகத்தில் அவர் உண்மையிலேயே நம்ம மேலே நட்பு வச்சிருக்காரு இல்லையானே தெரியாமையே போயிடும். ஆனால் பல வேளைகளில் அந்த போலியான புன்னகைக்கு பின்னால் வஞ்சனை கலந்த, சூழ்ச்சி கலந்த, பழிவாங்கும் எண்ணம் கொண்ட மனது இருக்குது அப்படிங்கிறத காலப்போக்கில் நாம் அறிந்து கொள்வோம். அவர்களுடைய செயல்பாடுகளில் நாம் அறிந்து கொள்வோம். இப்படிப்பட்ட நபர்களை அடையாளம் கண்டு அவர்கள் வஞ்சகர்கள், சூழ்ச்சிக்காரர்கள், ஏமாற்றுக்காரர்கள், கெடுதல் செய்பவர்கள் என்று அவர்களை பார்த்து பயந்து துஷ்டனை கண்டால் தூர விலகு என்பது போல் விலகி நாம் சென்று விட வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் நமக்கு அறிவுரை சொல்றார். கர்ணன் அற்புதமான படம். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா கர்ணா, வஞ்சகன் கண்ணனடா அப்படின்னு கண்ணனுக்கு தாசனா இருந்த கண்ணதாசன் அவர்கள் கண்ணனை பற்றியே சொல்லியிருப்பார். ஏன் அப்படி சொல்லியிருக்காரு? கர்ணன் வந்து குணத்தால் நல்லவன். அப்படிப்பட்டவன் தனக்கு ஒரு அரசாட்சியை துரியோதனன் கொடுத்தான், உனக்கு அங்கீகாரம் கொடுத்தான். உலகமே அவனை இழித்தும் பழித்தும் பேசிய பொழுது அவனை கைதூக்கிவிட்டு மன்னனாக்கினான் என்ற அந்த ஒரு செஞ்சோற்று கடனுக்காக துரியோதனிடம் சேர்ந்து அரணுக்கு முரணாக செயல்பட்டு பாண்டவர்களுக்கு எதிராகவும் செயல்பட்டு அவன் வீழ்ந்தான், வீழ்ந்து கிடக்கிறான். அதுதான் கர்ணன். அப்ப அங்கே கர்ணனும் கர்ணனும் வஞ்சகன் ஆயிடுறான். ஏன்னா அவன் நல்ல மனிதன், இந்த செஞ்சோற்று கடன் தீர்க்கணும் என்ற ஒரு காரணத்துக்காக துரியோதனோட சேர்ந்து அறத்திற்கு எதிராக சேர்ந்து அறத்துடன் போராடுவதால் அவன் வஞ்சகன் என்று சொல்லப்படுகிறான். கண்ணனை ஏன் வஞ்சகன்கிறான்? வஞ்சகன் கண்ணனடா என்று கண்ணனையே வஞ்சகன் கண்ணதாசன் ஏன் சொல்லியிருக்காரு அப்படின்னா, கண்ணனும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தில் பல இடங்களில் அவன் மனதில் என்ன இருக்கிறது என்பதை வெளியில் காட்டாமல் முகத்தில் எப்பொழுதும் என் டி ராமராவ் ஒரு புன்னகைத்து கொண்டே பல காரியங்களை செய்து முடிப்பார். அது குந்தவியிடம் பேசும்போதும் சரி, கர்ணனிடம் பேசும்போதும் சரி, துரியோதனிடம் பேசும் பொழுதும் சரி, விதுரனிடம் பேசும் பொழுதும் சரி, அர்ஜுனனிடம் கீதாபதேசம் செய்யும் பொழுதும் சரி, எல்லா சூழ்நிலைகளிலும் அந்த ஒரு சிரிப்பு, அந்த ஒரு புன்னகை, அந்த ஒரு மந்தகாச புன்னகை இருந்து கொண்டே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் அந்த என் டி ராமராவனுடைய அந்த ஒரு புன்னகைக்காக பல பேர் என் டி ராமதான் ராமராவ் தான் கிருஷ்ணன் கண்ணன் என்று அவருடைய புகைப்படத்தை வைத்து ஆந்திராவில் பல பேர் வந்து கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இப்போ இருக்காங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு ஒரு மந்தகாசமான புன்னகை எப்பொழுதும் என் டி ராமராவ் ஆகிய கண்ணன் முகத்தில் இருக்கும். ஆனால் மனசு பூரா வேற எண்ணங்கள் இருக்கும். அந்த எண்ணங்கள் வந்து அறத்திற்காக சரி என்று ஒப்புக்கொண்டாலும், ஆனால் அது யாரிடம் அவன் அந்த மாதிரி எண்ணங்களை காண்பித்தானோ அது அவர்களுக்கு எதிராக சூழ்ச்சியாக இருந்ததால் கண்ணனும் இங்கே வஞ்சகன் என்று சொல்லப்படுகிறான். இந்த மாதிரி ஆட்களை நாம் அடையாளம் கொள்ள வேண்டும், விலகி ஓடிவிட வேண்டும். முகத்தின் இனிய நகா அகத்து இன்னா வஞ்சர் அஞ்சப்படும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலய, வெளியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதி, நல்லூர். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.